அனைவருக்கும் வணக்கம். இது கொங்கு ஜோதிடர் நிலையம், காடுவெட்டிபாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம். திதி சூனியம். திதி சூனியம் என்றால் என்ன என்று ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவிட்டுள்ளேன். திதி சூனியத்தில் வளர்விரையில் பிறந்தவர்களுக்கான பரிகார கோயில்கள் பதிவிட்டு இருக்கிறேன். அடுத்தது தேய்பிறைகள் பிறந்தவர்களுக்கான பரிகாரம். திதி சூனியம் தேய்பிறை பிரதமையில் பிறந்தவர்கள் தேய்பிறை பிரதமை வரும் நாளில் துர்க்கையை வணங்கி கொண்டு வந்தீர்கள் என்றால் திதி சூனியம் உங்களுக்கு எந்த கெடு பலனையும் தராது. வனத்துர்க்கையாக இருந்தாலும் சரி, கோயிலுக்குள் இருக்கும் துர்க்கையாக இருந்தாலும் சரி. அடுத்து தேய்பிறை துதிகை திதியில் பிறந்திருந்தால் வாயு பகவான், அதாவது ஆஞ்சநேயரை வணங்கி கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பு. தேய்பிறை துதியை திதி வரும் நாளில் வணங்க வேண்டும். திதி எப்போது வரும் என்பது காலண்டரில் போட்டிருப்பார்கள், நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்து தேய்பிறை திருதிகை திதியில் பிறந்தவர்கள் சிவனை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு திதி சூனிய தோஷம் நிவர்த்தியாகும். அடுத்து தேய்பிறை சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் விநாயகரை வழிபட வேண்டும். தேய்பிறை பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் ராகு கேதுவை வழிபடலாம். தேய்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் இதற்கு முன்னாடி, அதாவது பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் ராகு கேதுவை வழிபடலாம், நாக தேவதைகளையும் வழிபடலாம். பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் ராகு கேதுக்குண்டான நாக தேவதைகளை வழிபட்டு வரலாம். சஷ்டி தேய்பிறை சஷ்டி திதியில் பிறந்தவர்கள் முருகன் வழிபாடு சிறப்பாக இருக்கும். சித்தர்கள் வழிபாடு என்றாலும் சிறப்பாக இருக்கும். அடுத்து தேய்பிறை சப்தமி திதியில் பிறந்தவர்கள் முனீஸ்வரனை வணங்கி வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அல்லது சூரிய நமஸ்காரம் செய்தாலும் உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அடுத்து தேய்பிறை அஷ்டமியில் பிறந்தவர்கள் பைரவரை வழிபடலாம், அல்லது மகாருத்ரனையும் வழிபடலாம். நவமி திதியில் பிறந்தவர்கள் சரஸ்வதியை வழிபடலாம், அல்லது பிரம்மாவை வழிபடலாம். தசமி திதியில் பிறந்தவர்கள் யமதர்மனை வழிபடலாம். ஏகாதசி தேய்பிறை ஏகாதசியில் பிறந்தவர்கள் மகா விஷ்ணுவை வழிபடலாம். துவாதசி திதியில் பிறந்தவர்கள் அனைத்து அம்மன் கோயில்களுக்கும் சென்று வழிபடலாம். மாரியம்மன், காளியம்மன், மாகாளியம்மன், அம்மன் கோயில் எதுவாக இருந்து அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டாலும் திதி சூனிய தோஷங்கள் உங்களுக்கு கெடுபலனை தராது. திரியோதசி திதியில் பிறந்தவர்கள் கோமாதாவை வணங்கலாம், நந்தியை வணங்கலாம். பிரதோஷம் வரும் அன்று சிவன் கோயிலுக்கு சென்று வணங்கி வந்தால் மிகவும் சிறப்பு.
அடுத்து திரியோதசி திதி என்றுதான் எப்போதுமே சிவன் கோயில்களில் விசேஷம் நடைபெறும். மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பிரதோஷ காலகட்டம். நீங்கள் தேய்பிறை திரியோதசி வரும் நாளில் தவறாமல் பிரதோஷத்தில் கலந்து கொண்டு வந்தால் மிகவும் சிறப்பு. வாழ்க்கையில் உயர்நிலையை அடையலாம். அதோடு திதி சூனியமும் உங்களுக்கு நன்மை செய்ய ஆரம்பித்துவிடும். சதுர்த்தசி, தேய்பிறை சதுர்த்தசி திதியில் பிறந்தவர்கள் விநாயகரை தொடர்ந்து வழிபடலாம். சதுர்த்தசி வரும் நாளில், தேய்பிறை சதுர்த்தசி வரும் நாளில் தொடர்ந்து விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாகும். அமாவாசை பௌர்ணமியில் பிறந்தவர்களுக்கு திதி சூனியம் கிடையாது. ஆனாலும் பௌர்ணமியில் பிறந்தவர்கள் லலிதாம்பிகை வணங்கி வரலாம். அல்லது குன்றின் மேல் இருக்கும் முருகன் எந்த கோயிலாக இருந்தாலும் சென்று வழிபட்டு வரலாம் பௌர்ணமி நாளில். அதேபோல் அமாவாசை அன்று பிறந்தவர்கள் குலதெய்வத்தை அமாவாசை தோறும் வழிபடலாம். பித்ருக்கள் வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் 7826995544 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.